சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீப ஆராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். சிவராமபுரம். சிவராமபுரம். சாய்ராம் சாய். சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம்.
அபிஷேகம் பண்ணும்போது கூட்ட சொல்லு.
மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம். மாவு அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீப ஆரத்தி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். சாய்ராம் சாய். குரு வாழ்க, குருவே. எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். சிவராமபுரம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி.
பால் அபிஷேகம், பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம், பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சென்று கருவறையில் சென்று நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கு சிறுவர்களும் பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். செய்யலாம், செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. மறைக்காம ஊற்றுங்க.
மறைக்காதீங்கம்மா, இங்க பாரும்மா, ஓரமா நின்னுட்டு அந்த வீடியோ மட்டும் பாருங்க.
ஆ, இப்போ முகமும் தெரியுது, பாபா முகமே தெரியுது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடா முயற்சி.
அந்த குடத்தை அங்கிட்டு நவுத்தி வைங்களா?
சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் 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 சாய்ராம்.
பண்ணிட்டு நீ போய் மேலே பாரு.
குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம்.
போதும், பால் கொஞ்சம் வச்சுக்கணும். ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வரணும் தொடர. கை வைக்க கூடாது.
என்ன இந்த சொம்ப கொஞ்சம் நவுத்திங்கண்ணா.
இங்க பாருங்க, இங்க பார்க்கணுமா?
ஆ, அப்படி போதும் போதும், ரொம்ப போகணும் போதும். ஆ, சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
போதும், வாங்க வாங்க வாங்க.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க. நீ பண்ணிட்டு மேலே போ.
சரி. சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம்.
பிரவீனா, இந்த பஞ்சாயத்துலாம் வரல, எடுத்துருவா. வாங்க வாங்க வாங்க.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
போதுமா போதுமா தம்பி வாடா.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இங்கு சிறுவர்களும் அபிஷேகம் செய்யலாம். இங்கு சிறுவர்களும் பாலபிஷேகம் செய்யலாம்.
போதும் போதும் போதும்டா.
இங்கு சிறுவர்களும் பாலபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
இதோ வருது பிரவீனா, வர சொல்லு.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
பிரவீனா கூப்பிடுறாங்க பாரு சாமி.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
போதும் போதும்.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வாங்க வாங்க, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, சீக்கிரம் வாங்க வாங்க, இறங்கி வாங்க.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
போதுமா போதும் போதும். வாங்க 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 வாங்க.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் சிவராம. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
போங்க போங்க, தொடக்கூடாது.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
வாங்க வாங்க வாங்க.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
போதும் போதும்.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
வாங்க வாங்க.
குரு வாழ்க, குருவே துணை. மறைக்காம ஊற்றுங்க.
மறைக்காதீங்கம்மா, இங்கே பாரும்மா, ஓரமாக நின்றுட்டு அவர் வீடியோ எடுக்கிறத பாருங்க.
ஆ, இப்போ முகமும் தெரியுது, பாபா முகமே தெரியுது. குரு வாழ்க, குருவே துணை.
வாங்க வாங்க வாங்க
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம்.
வாம்மா வாங்க.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடா முயற்சி.
அந்த குடத்தை இங்கிட்டு நவுத்தி வைங்க வா.
சிவராமபுரம் சிவராமபுரம்.
பிரவீனா, நீ பண்ணிட்டு நீ போய் மேலே பாரு.
சாய்ராம் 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 சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம்.
ம், போதும் போதும் போதும். பால் கொஞ்சம் வச்சுக்கணும். ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வரணும் வர வரேன். கை வைக்கக்கூடாது.
என்ன இந்த சொம்பை கொஞ்சம் நவுத்திங்கண்ணா.
இவர் இங்கே பார்க்கணுமா?
ஆ, அப்படி போதும் போதும், ரொம்ப போகணும், போதும். ஆ, சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஆமாம் வாங்க.
குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
போதும், வாங்க வாங்க வாங்க.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க. பிரவீனா நீ
சரி. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணம். பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ரெண்டு வாட்டி ஆச்சு.
சேர்ந்தே பாடு, தனித்தனியா பாடு, ஒன்னா எல்லாருமே பாடு. நீ பாடுறியா? பாடு, நான் பாடுறேன், பாடு. நீ ஆரம்பி, ஆரம்பி சீக்கிரம்.
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம்.
நமோ நம ஸ்ரீ சாயி நமோ நம ஜெய ஜெய சாயி நமோ நமக சத்குரு சாயி நமோ நமக ஓம் சாயி நமோ நமக ஸ்ரீ சாயி நமோ நமக ஜெய ஜெய சாயி நமோ நமக. நமோ நமக ஜெய ஜெய சாயி நமோ நமக சத்குரு சாயி நமோ நமக ஓம் சாயி நமோ நமக ஸ்ரீ சாயி நமோ நமக ஜெய ஜெய சாயி நமோ நமக சத்குரு சாயி நமோ நமக ஓம் சாயி நமோ நமக ஸ்ரீ சாயி நமோ நமக ஜெய.